நல்ல டேஸ்டியான சீடை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு அரைப்படி பச்சரிசியை வந்துட்டு நல்லா 2 மணிலேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு நல்லா உலர்த்தி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ஈரப்பதம் இருக்கக்கூடாது, நல்லா பொல பொலன்னு இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து உலர்த்தி எடுத்துக்கோங்க. இதை வந்து மிக்சியில் போட்டு மாவாக அடித்து சலிச்சுக்கோங்க. மாவு சலிக்கிற சல்லடையை வச்சுட்டு இதை சலிச்சுக்கணும். ரவா சல்லடை 3 சல்லடை இருக்கும். அதில் வந்து மாவு சலிக்கிற சல்லடையை வச்சுட்டு கப்பி இல்லாமல் சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அரைப்படி பச்சரிசி மாவுக்கு வந்து கால் படி வந்துட்டு உடச்ச கடலை, பொட்டுக்கடலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதையும் நல்லா மிக்சியில் போட்டு அடித்து அதையும் வந்துட்டு இந்த கப்பி இல்லாமல் சலிச்சு எடுத்துக்கோங்க. கப்பிலாம் ஏதாவது இருந்ததுனாக்கா சீடை வந்துட்டு வெடிக்கும். அதனால கப்பி இல்லாமல் சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்துட்டு நான் ஒரு தேங்காய் வந்து நல்லா துருவின தேங்காய் வந்துட்டு ஒரு தேங்காய் தாராளமாக வந்து பெரிய தேங்காவாக இருந்தால் ஒரு தேங்காய் எடுத்துக்கலாம், 2 மூடி எடுத்துக்கலாம். துருவிட்டு தேவையான அளவு தண்ணி உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு சாந்தாக வந்துட்டு நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து செய்கிற எந்த பலகாரத்துக்கும் உப்பை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா உப்பு வந்து இது தாங்காது. அதனால் உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சாந்தாக அரைச்சி அந்த மாவு கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து சீடை வந்து பொரபொரப்பாக இருக்கிறதுக்கு வந்து டால்டா நான் எடுத்திருக்கேன். வெண்ணெய் என்கிட்ட இல்லை, அதனால் நான் டால்டா சேர்க்க போகிறேன். டால்டா வந்துட்டு உருக்கி சேர்த்துக்கோங்க. வெண்ணெயாக இருந்தாலும் உருக்கி சேர்த்துக்கோங்க. உருக்குனா லைட்டாக வந்து ஹீட் பண்ணாக்கா மெல்ட் ஆகிடும் இல்லைங்க, அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து தேவையான அளவு ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் வரைக்கும் எள்ளு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காவில் உள்ள அந்த ஈரப்பதம் இந்த மாவுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி வந்து லைட்டாக தெளிச்சுக்கோங்க. மாவு வந்து கட்டியாக இருக்கணும், தள தளன்னு இருக்கக்கூடாது. தள தளன்னு இருந்ததுனாக்கா உருண்டை உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு வராது. ஆனால் நல்லா கட்டியாக பசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருண்டையை வந்து சின்ன சின்ன உருண்டையாக வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ சின்னதாக உருண்டை உருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக உருட்டிக்கோங்க. உருண்டை உருட்டக்குள்ளே சின்னது பெருசுமாக உருட்டக்கூடாது. முடிஞ்ச அளவு வந்துட்டு ஒரே சைஸில் வந்து உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. இதை ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா ஃபேன் காற்றுல போட்டுடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் பேட்சாக வந்து பொரிச்சு எடுத்திங்கனாக்கா அட்டகாசமான மொறு மொறு டேஸ்டியான வந்து சீடை வந்துட்டு ரெடி ஆகிடும். மறக்காமல் அந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். டக்குன்னு ஒரு அரைப்படி பச்சரிசி இருந்தது அப்படின்னாக்கா நம்ம வந்து டக்குன்னு வந்து இந்த பலகாரத்தை வந்து செஞ்சிடலாம். மறக்காமல் இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும், நல்ல டேஸ்டியாக மொறு மொறுன்னு இருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு மறக்காமல் வந்து சீடை வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.